திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் நன்றி சொல்லி, அதே நேரத்திலே ஆண்டவர் தாமே வரும் நாட்களிலே இப்படிப்பட்ட காரியங்களை ஆண்டவர் இன்னமும் நம்முடைய தமிழகத்தில் தடுத்து நிறுத்த நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தமிழகத்தில் தொடர்ந்து அதிகப்படியான பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் ஆங்காங்கே நடைபெற்ற சூழ்நிலையிலே தற்போது பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்காக கடுமையான சட்டங்களை திருத்தம் செய்து மசோதா ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் அதை தாக்கல் செய்திருக்கிறார்கள் என்று அந்த செய்தி குறிப்பில் கூறப்பட்டிருக்கிறது. பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் பெண்களை ஃபாலோ பண்ணினால் 5 ஆண்டு சிறை தண்டனையும், அதே போல ஆசிட் வீசினால் 10 ஆண்டு சிறை தண்டனையும், மட்டுமல்ல வன்கொடுமையில் ஈடுபட்டால் 14 ஆண்டு சிறை தண்டனையும் என்று சொல்லி இதை குறித்த செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. இதை குறித்த செய்தி தொகுப்பை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுக்க சட்ட மசோதா இன்று சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டது. இதை முதல்வர் ஸ்டாலின் தாக்கல் செய்தார். பெண்களுக்கு துன்பம் விளைவித்தலை தடை செய்கின்ற விதிகளை திருத்தம் செய்யும் மசோதா நிறைவேற்றப்பட்டது. இதன்படி பெண்களை பின்தொடர்ந்தால் 5 ஆண்டுகள் வரை சிறை கிடைக்கப்படும். ஜாமீனில் வெளியே வர முடியாத அம்சம் அறிமுகம் செய்யப்படும். பெண்களின் கண்ணியத்தை அவமதிக்கும் வகையில் நடந்து கொண்டால் 3 முதல் 5 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அளிக்கப்படும். பாலியல் வன்கொடுமைக்கு 14 ஆண்டுகளுக்கு குறையாமல் கடுங்காவல் தண்டனை சிறை அளிக்கப்படும் என்று சட்ட திருத்தத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல ஒரு நபர் மீண்டும் மீண்டும் பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதானால் ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை அளிக்கப்படும். ஆசிட் வீசினால் குறைந்தபட்சம் 10 ஆண்டு சிறை அல்லது ஆயுள் தண்டனை அளிக்கப்படும். ஒரு நபர் பாதிக்கப்பட்ட பெண்ணின் அடையாளத்தை வெளிப்படுத்தினால் 3 முதல் 5 ஆண்டுகள் சிறை கிடைக்கும். கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு 18 வயதுக்கு உட்பட்ட சிறுமிகளை பாலியல் வன்கொடுமை செய்வது ஆகிய செயல்களில் ஈடுபட்டால் மரணிக்கும் வரை சிறை தண்டனை அளிக்கப்படும். காவல் அதிகாரி அல்லது அவரின் உறவினரால் பாலியல் குற்றங்களில் ஈடுபட்டால் 20 ஆண்டுகளுக்கு குறையாத சிறை தண்டனை அளிக்கப்படும். 12 வயதுக்கு உட்பட்ட சிறுமிகளை பாலியல் வன்கொடுமை செய்வோருக்கு மரண தண்டனை வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து முதல்வர் ஸ்டாலின் சட்டப்பேரவையில் 2025 குற்றவியல் சட்ட திருத்தத்தை தாக்கல் செய்தார். பின்பு அவர் பேசும்போது, தமிழ்நாட்டில் அதிக அளவிலான பெண்கள் பணிக்கு செல்கிறார்கள். பெண்களின் பாதுகாப்பை முதன்மையாக கருதுகிறோம். ஆதம்பாக்கம் சத்யா கொலை வழக்கில் விரைவிலேயே குற்றவாளிக்கு மரண தண்டனை வாங்கி கொடுத்திருக்கிறோம். பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களில் ஈடுபடுவோர் மீது தயவு தாட்சண்யம் இன்றி தண்டனை வாங்கி கொடுப்போம், பெண்களுக்கு எதிரான குற்றங்களை இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் என்று தெரிவித்தார். அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திலேயே மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட நிகழ்வு மாநிலம் முழுவதும் அதிர்வலைகள் ஏற்படுத்தியது. இது நிமித்தமாகவே பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கான சட்டத்தில் திருத்தம் கொண்டு வரப்பட்டுள்ளது என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தொடர்ந்து கர்த்தர் இந்த சட்ட திருத்த மசோதாவை முற்றிலும் அமுலுக்கு கொண்டு வந்து அதை ஒவ்வொரு நாளும் நம்முடைய தமிழகத்தில் பின்பற்றுவது மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதிலுமே பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் முற்றிலும் தடுக்கப்பட இப்படிப்பட்ட சட்ட மசோதாக்கள் நிறைவேற்றப்பட நாம் ஜெபிக்க போகிறோம். சீக்கிரமாக இந்த மசோதாவானது சட்டமாக்கப்பட நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தமிழகத்தில் நாங்கள் தொடர்ந்து ஜெபித்த எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுக்கும்படியாக புதிய சட்ட திருத்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சீக்கிரமாகவே இது சட்டமாக்கப்பட ஜெபிக்கிறோம். பலவிதமான பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்காக கடுமையான தண்டனைகளை கொடுக்கும்படியாக நிறைவேற்றப்பட்டிருக்கிற இந்த சட்டத்தை, இந்த சட்ட திருத்த மசோதாவை யாரேனும் தவறாக பயன்படுத்தப்படாமல் இருக்கவும் ஜெபிக்கிறோம். அதே போல ஆண்டவரே, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் முற்றிலும் தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியா முழுவதிலும் தடுத்து நிறுத்தப்பட, இப்படிப்பட்ட குற்றங்களில் ஈடுபடுவோர் முற்றிலும் ஆண்டவரே கண்டிக்கப்பட்டு தடை செய்யப்பட, பெண்கள் குழந்தைகளுடைய நலன் பாதுகாக்கப்பட, ஆண்டவரே எங்களுடைய ஆண்டவரே தேசத்தில் உள்ள எங்களுடைய ஒவ்வொரு மாநிலத்தில் உள்ள அதிகாரத்தில் உள்ளவர்கள் பெண்களை பாதுகாப்பாக நடத்துவதற்கும் ஆண்டவரே குழந்தைகள் பாதுகாக்கப்படவும் உரிய நடவடிக்கை எடுக்க ஞானமுள்ள இருதயத்தை கொடுத்து ஆண்டவரே எங்களுடைய தேசத்திலே எல்லா சூழ்நிலையும் சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.